வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த சேனலில் மிக முக்கியமாக பல விஷயங்களை பேசியிருக்கோம். அதே மாதிரி பல அரிய தகவல்களும் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டும் இல்லை, முடக்கு கோயிலை பற்றியோ 108 முடக்கு கோயில்கள் பற்றியும் சொல்லியிருக்கேன். வைநாசிய நட்சத்திரம் பற்றியும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி திதிசூனியம் கோயில், அடுத்து கர்ணநாதன், யோகி அவயோகி, ஸோ நிறையா கிட்டத்தட்ட ஒரு மனிதன் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேறுவதற்கு உண்டான அனைத்து வகையான இதையும் சொல்லிட்டேன். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய முக்கியமான தலைப்பு நட்சத்திர குறியீடு. உங்கள் நட்சத்திரம் எது அப்படிங்க பார்த்து அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான குறியீடை நீங்கள் தினமும் யூஸ் பண்ணும்போது வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை அடையலாங்கிறதுல எல்லளவும் சந்தேகமில்லை நண்பர்களே. இதில் ஓப்பனாக நிறைய விஷயங்களை நம்ம வீடியோ தொகுப்பில் போட்டதுனால எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் ஒரு அற்புதமான ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்போ உங்கள் நட்சத்திரத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரமோ இல்லை ஆறாவது நட்சத்திரமோ நீங்கள் அந்த நட்சத்திர குறியீடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்கள் நட்சத்திர குறியீடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா 15வது 24வது நட்சத்திரங்களையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது நல்ல ஒரு, அதாவது இதுக்கு பேர் சம்பத்தாரை சாதகத்தாரைன்னு சொல்லுவாங்க, தாராபலம். சரி, இப்போ உங்களுடைய நட்சத்திரங்கள் உள்ள குறியீடுகளை நீங்கள் ரூம்லேயோ அல்லது உங்களுடைய ஆபீஸ்லேயோ அல்லது உங்களுடைய வீட்டில் ஏதேனும் ஒரு அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்களையோ இந்த குறியீடுகளை வைத்து, அல்லது உங்கள் மணி பர்ஸில் இல்லை உங்கள் சட்டப்பையில் ஏதேனும் ஒரு ரூபத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு தனி வைப்ரேஷன் ஏற்படுத்துங்கிறதுல சந்தேகம் இல்லைங்க. இப்போ நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான லோகோ குதிரையின் முகம் தாங்க. குதிரை முழு உருவம் இல்லாமல் குதிரையின் முகம் மட்டும் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த முகம் மட்டும் நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, இல்லை சொந்தமாக ஏதேனும் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஏதேனும் ஒன்று பண்ணுறீங்கன்னா விசிட்டிங் கார்டில் கூட அடிக்கலாம் குதிரையின் முகம். இந்த லோகோ அடிக்கிறதுக்கு, லோகோ சொல்கிறதுக்கு தனி ஃபீஸ் உண்டு. ஆனால் இதை ஓப்பன் நான் சொல்கிறேன், விசிட்டிங் கார்டுலேயே நீங்கள் இந்த குதிரை முகத்தை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா குதிரை முகம் பிளாஸ்டிக்லேயோ இல்லை மரத்துலேயோ ஏதேனும் செஞ்சு டேபிளில் நீங்கள் அடிக்கடி பார்க்குற மாதிரி குதிரை முகத்தை மட்டும் பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு குதிரை முகம் ரொம்ப ஒரு அருமையான ஒரு லோகோவாக இருக்கும். பரணி நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா யானை படம் அல்லது முக்கோணம் அல்லது மண் பாத்திரம். சரியா? யானை படத்தை வாங்கி வச்சுக்கலாம். யானை உருவ சிலையாக வைக்கலாம் அல்லது யானை படமாக வச்சுக்கலாம்.
அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் வந்து மயில், முருகன். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து மயில் அல்லது முருகன், கத்தி, வாள், ஓமத்தி ஜுவாலை. ஓமத்தி ஜுவாலைன்னா நம்ம இந்த ஓமம் வளர்க்கும் போது மேலே ஜுவாலை வரும் பார்த்திங்களா, அந்த படம் ஓமத்தி ஜுவாலை. அடுத்து ரோகிணி. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து நாவல் மரம், கிருஷ்ணர் படம், கிருஷ்ணரோட படம் வைக்கலாம் அல்லது நாவல் மரத்தை பார்க்கலாம். தேர், ஆலமரம், சக்கரம் இதெல்லாம் சைடில் வச்சுக்கலாம், எதுனாலும் வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் லோகோ. அடுத்து மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மானின் தலை, மானின் தலை, தலை மட்டும். அதே மாதிரி நிலா, சந்திரனுடைய போட்டோவை எடுத்து வச்சுக்கலாம், அல்லது தேங்காய் கண். இந்த மாதிரி மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு யூஸ் ஆகும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து நடராஜர் போட்டோ அல்லது மனித தலை, நடராஜர் போட்டோ அல்லது மனித தலை. அடுத்து புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் போட்டோ, ஸ்ரீராமருடைய பட்டாபிஷேகம் போட்டோ, ஸ்ரீராமர் மட்டும் தனியாக இருந்தாலும் சரி, அல்லது வில்லு அன்பு இந்த மாதிரி இருக்கிறது பார்த்துக்கலாம். அடுத்து பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபா அம்பு, அதாவது அம்பு எய்தல் அப்படி, அல்லது தாமரைப்பூ, அல்லது பசுவின் மடி, பசுவினோட அந்த பால் சுரக்கக்கூடிய மடி மட்டும். ஸோ சாய்பாபா, அம்பு, தாமரை, பசுவின் மடி. அடுத்தபடியாக ஆயிலியம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ஆதிசேஷன் படம், மகாவிஷ்ணு படுத்திருப்பார் இல்லையா, ஆதிசேஷன் படம், சர்ப்பம், அம்மி. அடுத்து மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் போட்டோ, தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே அந்த போட்டோ வச்சு அதை அடிக்கடி பார்க்கலாம். மகம் நட்சத்திரக்காரங்க, மகம் நட்சத்திரக்காரங்களே கேதுவோட ஆதிக்கம் மிகுந்தவங்க, அதனால் முன்னோர்கள் போட்டோ தான் பெஸ்ட்டு. அடுத்து பூரம் நட்சத்திரக்காரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள் போட்டோ, கட்டிலின் கால், சங்கு மெத்தை. சரியா? அடுத்து உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன், ஐயப்பன் வழிபாடு, ஐயப்பனுடைய போட்டோ, கட்டில் கால் மெத்தை. அடுத்து அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை சின்னம், அதாவது உங்களுடைய உள்ளங்கை சின்னத்தை நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம். உங்களுடைய உள்ளங்கையை பிரிண்ட் எடுத்து அடிக்கடி பார்க்கலாம் அஸ்த நட்சத்திரக்காரங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா விஸ்வகர்மா, முத்து, ஒளி பொருந்திய ரத்தினக்கல், ஒளி பொருந்திய ரத்தினக்கல். அடுத்து சுவாதி நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர், தேன்கூடு, தேனீக்கள் கூட்டமாக பறப்பது போல், அதே மாதிரி தேனீக்கள், இதெல்லாம் பார்க்கலாம் சுவாதி நட்சத்திரக்காரங்க. அடுத்து விசாக நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன், தோரணவாயில், காவடி, இந்த படங்கள்லாம் பார்க்கலாம். அடுத்து அனுச நட்சத்திரக்காரங்க வந்து தாமரை, லோட்டஸ் தாமரையை பார்க்கலாம். அதே மாதிரி மகாலட்சுமி படத்தை பார்க்கலாம். கொடை, இந்த மலரும் தாமரை, அதே மாதிரி வில் வளைவு, இதெல்லாம் பார்க்கலாம் அனுச நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி கேட்டை நட்சத்திரக்காரங்க வந்து இந்திரனின் ஐனாவரம், அதாவது ஐராவதம் சொல்லுவாங்க இல்லையா, இந்திரனின் வாகனம், ஈட்டி, குண்டலம், கொடை, இதெல்லாம் பார்க்கலாம். அடுத்து மூலம் நட்சத்திரக்காரங்க வந்து ஆஞ்சநேயர் போட்டோ. அதே மாதிரி மூலம் நட்சத்திரக்காரங்க வந்து சிங்கத்தின் வாலை மட்டும் படம் எடுத்து பார்க்கலாம். யானையின் தும்பிக்கை மட்டும் படம் எடுத்து பார்க்கலாம். அங்குசம், இதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் என்ன லாஜிக் அப்படின்னா, இந்த ஆஞ்சநேயருக்கு வாலில் தான் பலம் அதிகம் இருக்கும்பாங்க இல்லையா, அதே மாதிரி ஆஞ்சநேயரோட வால், சிங்கத்தின் வால், யானையின் தும்பிக்கை, இது பூரா வால் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் அந்த சிம்பிளை நீங்கள் அடிக்கடி பார்க்க மூல நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அடுத்து பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரங்கு போட்டோ, அது முக்கியமாக அந்த கண் பொத்துனது மாதிரி, வாய் பொத்துன மாதிரி, காது தீயதை பேசாதே, தீயதை பார்க்காதே, தீயதை கேட்காதேன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி குரங்கு போட்டோ பார்க்கலாம். அது பிளாஸ்டிக்கில் வாங்கினாலும் சரி, மரக்கட்டையில் வாங்கினாலும் சரி, வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம். இல்லை கீ செயினாக கூட வாங்கி வச்சுக்கலாம். விசிறி, முறம், கட்டில் கால்கள், இதெல்லாம் பூராட நட்சத்திரத்துக்கு ஒரு வைப்ரேஷன் தரும். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் போட்டோ, யானை தத்தம், கட்டிலின் கால், மெத்தை விரிப்பு. உத்திராட நட்சத்திரங்களுக்கு விநாயகர் போட்டோ, யானை தத்தம், கட்டில் கால்கள், மெத்தை விரிப்பு. அடுத்து திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு ஆதிசேஷன் படுத்திருக்கிற மாதிரி அந்த போட்டோவை பார்க்கலாம். அதே மாதிரி பாதச்சுவடுகள் அது பார்க்கலாம், அம்பு பார்க்கலாம். அடுத்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இசைக்கருவி, புல்லாங்குழல், உடுக்கை, மிருதங்கம், இது மாதிரி மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு ஏதேனும் ஒன்று பார்க்கலாம். அடுத்தபடியாக சதய நட்சத்திரக்காரங்களுக்கு பூங்கொத்து, பொக்கை சொல்லுவாங்க இல்லையா, பூங்கொத்து, அதை வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம். காரில் கூட பொக்கை வச்சுக்கலாம். அதே மாதிரி எங்கேனாலும் அந்த பொக்கையை அடிக்கடி பார்க்கலாம். அதே மாதிரி வட்ட வடிவமும் பார்க்கலாம்.
அடுத்து பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குபேரன் போட்டோ, கட்டிலின் இரு கால்கள் அதை பார்க்கலாம். அதே மாதிரி இரு மனித முகங்கள் பார்க்கலாம். வால், இது மாதிரிலாம் சிம்பிள் பார்க்கலாம். அடுத்து உத்தரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காமதேனு, கட்டில் கால்கள், இரட்டையர்கள். இந்த ஜெமினி பார்ப்போம்ல, இரட்டையர்கள், அந்த மாதிரி பார்க்கலாம். அடுத்து ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு போட்டு, படகு, மீன், மத்தளம் இந்த மாதிரிலாம் பார்க்கலாங்க. இந்த சிம்பிளை நீங்கள் ஏதேனும் ஒரு ரூபத்தில், அதாவது ஸ்டிக்கராகவோ அல்லது படமாகவோ அல்லது உருவமாகவோ இல்லை பிளாஸ்டிக் ஜாமான்களவோ இல்லை மரக்கட்டை ஜாமான்களோ ஏதேனும் ஒரு ரூபத்தில் அடிக்கடி பார்க்கும்போது நல்ல ஒரு வைப்ரேஷன் ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல முன்னேற்றங்களையும் ஒரு பல்வேறு வகையான சாதனைகளும் செய்வீங்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.